Welcome Neelu Fatima's kitchen. Friends, இன்னைக்கு ரெசிபி வந்து காலிஃப்ளவர் ட்ரை மசாலா. फ्रेंड्स, आज की रेसिपी है गोभी ड्राई मसाला। आइए रेसिपी में जाते हैं। வாங்க ரெசிபி பார்த்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல பெரிய காலிஃப்ளவர் எடுத்து நல்லா பெரிய பீஸில் கட் பண்ணிக்கோங்க. फ्रेंड्स, पहले बड़े से cauliflower उठा के अच्छे से बड़े पीस में कट कर लेंगे। फ्रेंड्स, ये झटपट बन जाती है रेसिपी। फ्रेंड्स, இந்த ரெசிபி சீக்கிரமாக நம்ம செஞ்சிடலாம். அடுப்பு ஆன் பண்ணிக்கோங்க. चूल्हा सुलगा के एक बड़े से भगोने में पानी रख लेंगे। ஃப்ரெண்ட்ஸ், ஒரு பெரிய பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா உப்பு கொஞ்சம் போட்டுடுங்க. फ्रेंड्स, थोड़ा नमक डाल देंगे, आधा டேபிள் ஸ்பூன் करीब, அரை டேபிள் ஸ்பூன். ஃப்ரெண்ட்ஸ், அப்புறமா மஞ்சள் வந்து ஒரு கால் டீஸ்பூன். फ्रेंड्स, हल्दी आके काल टीस्पून डालेंगे। अच्छे से बॉयल होने तक हम cauliflower धोलेंगे। ஃப்ரெண்ட்ஸ், அந்த கொதி வர வரைக்கும் காலிஃப்ளவர்ஸ் நல்லா வந்து பச்சை தண்ணியில் வாஷ் பண்ணிக்கணும். இதில் வந்து புழு இருக்கும். फ्रेंड्स फ्रेंड्स इसमें आके कीड़े वगैरह रहते हैं। अच्छे से वॉश कर लेंगे ठंडे पानी में और छान लेंगे। நல்லா வடிகட்டிக்கோங்க. கழுவிட்டு கொதி வந்ததும் நம்ம இந்த காலிஃப்ளவர் எடுத்து தண்ணியில் போட்டுடலாம். एक उबाल आ जाएगा तो पानी में डाल देंगे। ध्यान रहे, पानी अच्छे से खोलते रहना चाहिए। ஃப்ரெண்ட்ஸ், ஞாபகம் இருக்கட்டும், தண்ணி வந்து நல்லா வந்து கொதிச்சுட்டு வரணும். அந்த சமயத்தில் நீங்கள் அந்த காலிஃப்ளவர் போடுங்க. उस समय cauliflower डाल के अच्छा एक मिनट उबालेंगे। ஃப்ரெண்ட்ஸ், ஒரு நிமிஷம் கொதிக்க வைக்கணும். அப்புறமா இப்போ பாருங்கள், வடிகட்டிட்டோம். अभी देखिए, हमने छान लिया है। अच्छे से छान के रख लेंगे। நல்லதாக வடிகட்டி வச்சுக்கோங்க. பச்சை தண்ணி கொஞ்சம் போட்டும் கழுவிக்கோங்க. ठंडा पानी डाल के थोड़ा धो लेंगे। अभी हमने डेढ़ चम्मच अदरक लहसुन का पेस्ट डाला है। ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது போட்டிருக்கோம். ரெண்டு பச்சை மிளகா போடுங்க ஒரு ஜாரில். फ्रेंड्स, अब एक जार में तो हरी मिर्च डाल देंगे। अदरक लहसुन ऑलरेडी डाला है। अभी கொத்தமல்லி डालेंगे। ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கொத்தமல்லி போட்டுக்கோங்க கை ரொம்ப. அப்புறமா ஏலக்காய் நாலு போடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஒரு நாலு இல்லைன்னா அஞ்சு போடலாங்க. फ्रेंड्स, अच्छे से पांच इलायची डालेंगे, दालचीनी तीन डालेंगे, மூணு பட்டை போடுங்க. அப்புறமா லவங்கம் ஒரு நாலஞ்சு போடுங்க. फ्रेंड्स, लौंग के एक चार या पाँच डाल सकते हैं। अभी काली मिर्च आधा चम्मच डालेंगे। ஃப்ரெண்ட்ஸ், மிளகு வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் போடுங்க. உப்பு சுவைக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. नमक आके स्वाद अनुसार डालेंगे। अच्छे से கிரைண்ட் कर लेंगे। நல்லா கிரைண்ட் பண்ணிக்கோங்க மசாலா. அப்புறமா ஒரு பேன் எடுத்துட்டு எண்ணெய் ரெண்டு டேபிள் ஸ்பூன் போடுங்க. ஆலிவ் ஆயில் போட்டிருக்கேன். फ्रेंड्स, एक पैन रख के दो टेबलस्पून ऑयल डाला है हमने, ऑलिव ऑयल डाला है। ऑप्शन है, आप कौन सा ऑयल भी डाल सकते हैं। ஆப்ஷன் நீங்கள் எந்த ஆயில் வேணாலும் போட்டுக்கலாம்। இப்போ மசாலா போட்டுடுங்க। फ्रेंड्स अभी अच्छे से मसाला भूनेंगे डाल के। अभी मसाला डाल देंगे। एक मिनट अच्छे से भूनेंगे। ஃப்ரெண்ட்ஸ் ஒரு நிமிஷம் நல்லா மசாலா வறுப்பிடணும்। பாருங்கள், இந்த ஜாரில் இருக்க மசாலாவும் தண்ணி போட்டு கழுவி போட்டுக்கோங்க। फ्रेंड्स जो जार में था ना मसाला वो भी पानी धो के ऐड कर लेंगे। अभी अच्छे से एक मिनट पकाएंगे। ஃப்ரெண்ட்ஸ் ஒரு நிமிஷம் நல்லா வந்து நம்ம கொதி வர வரைக்கும் வேக வச்சுட்டு தக்காளி மூணு சின்னது கட் பண்ணி போடுங்க। फ्रेंड्स तीन टमाटर कट करके डालेंगे। अभी अच्छे से एक मिनट भूनेंगे। ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நல்லதாக ஒரு நிமிஷம் வதக்கணும்। ஃப்ரெண்ட்ஸ் இந்த ரெசிபி சீக்கிரமாக ஆகிடும், ரொம்ப டேஸ்டி அண்ட் எம்மியாக இருக்கும்। फ्रेंड्स ये रेसिपी झटपट बन जाती है और टेस्टी और यम्मी। இது பருப்பு சாதத்துக்கும் ரசத்துக்கும் சூப்பராக இருக்கும்। फ्रेंड्स ये रेसिपी आके दाल खाने के साथ और रसम के साथ चखने के लिए बहुत अच्छी रेसिपी है। உப்பு கொஞ்சம் போடுங்க। नमक थोड़ा डालेंगे। ऑलरेडी हमने मसाले में डाला था नमक। ஃப்ரெண்ட்ஸ் ஆல்ரெடி நம்ம உப்பு வந்து மசாலா அரைக்கும்போது போட்டிருந்தோம்। இப்போது காலிஃப்ளவர் போட்டுடுங்க। फ्रेंड्स अभी Cauliflower डाल देंगे। अच्छे से मिलाना है फ्रेंड्स Cauliflower को। हर एक Cauliflower में मसाला उतरना चाहिए। ஃப்ரெண்ட்ஸ் Cauliflower வந்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். அந்த Cauliflower ஒரு ஒரு பீஸ்லேயும் மசாலா நல்லா இறங்கணும்। பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இந்த பீஸ் அளவு வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய பீஸ் எடுத்துட்டா சூப்பராக வரும்। फ्रेंड्स देखिए अच्छे बड़े बड़े पीस हम आके डाले हैं। अभी अच्छे से ढक देंगे पानी थोड़ा डाल के। ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து மூடி போட்டுடலாம். கொஞ்சம் தண்ணி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு பாருங்கள், தண்ணி வந்து கீழே இருக்குது அடியில்। देखिए फ्रेंड्स थोड़ा पानी नीचे खड़ा हुआ है। अभी फोर मिनट्स मीडियम फ्लेम में पकाएंगे। ஃப்ரெண்ட்ஸ் ஒரு நாலு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் நம்ம வந்து சமைக்கலாம். மூடி போட்டுடுங்க நல்லா। ஃப்ரெண்ட்ஸ் நாலு நிமிஷம் ஆயிடுச்சு, ஓப்பன் பண்ணிக்கோங்க। फ्रेंड्स चार मिनट हो गए हैं, ओपन कर लेंगे। थोड़ा सा नमक डाल देंगे। ஃப்ரெண்ட்ஸ் உப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க।
டேஸ்ட் பண்ணி திரும்ப மூடி போட்டுடுங்க ஒரு நிமிஷத்துக்கு. फिर भी एक ढक देंगे एक मिनट के लिए. மீடியம் ஃப்ளேம் ही रखेंगे. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு திருப்பவும் நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். फिर भी खोल देंगे. अभी अच्छे से मिला के सर्व कर देंगे. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி சர்வ் பண்ணிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி பருப்பு சாதம், ரசம், டமாட்டர் புர்த்தா எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும். फ्रेंड्स, ये रेसिपी है कि दाल राइस और रसम राइस और टमाटर का भुर्ता, இந்த தக்காளி புர்த்தா எல்லாத்துக்கும் இந்த ரெசிபி வந்து செம்மையாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இது செஞ்சு அசத்துங்க. फ्रेंड्स, ये बना के आप खा के कमेंट्स कमेंट्स कीजिए. ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் பாய், अल्लाह हाफिज़. फ्रेंड्स, सभी को பாய், अल्लाह हाफिज़. नेक्स्ट वीडियो में संदिக்கலாம். दूसरे वीडियो में मिलते हैं.